கூட்டணி தர்மத்திற்காக அதிமுக திறந்து வைத்திருந்த கதவை மூடியது போன்று Vijay திறந்து வைத்திருந்த கதவையும் மூடினேன் என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அடுத்த திருப்புவனையில் அம்பேத்கரின் சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், விசிகாவுடன் கூட்டணி வைப்பதற்காக அதிமுக பல தொகுதிகளை தரவும் கூட்டணி ஆட்சிக்கும் தயாராக இருந்ததாக தெரிவித்தார்.
நாங்க நினைச்சிருந்தா இல்ல, எங்களுக்கு Vijay யோட போறது கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் திருமாவளவன். பாஜக தலைமையிலான அணி, அதையும் மூடினேன். அப்போதே நான் சொன்னேன், அதிமுக நமக்கு பல தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது, கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் அது உடன்பட தயாராக இருக்கிறது, போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம், கூடுதலாக மூன்று நான்கு அமைச்சர் பதவிகளையும் பெறலாம், இப்படியெல்லாம் ஆசை
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
காட்டிய சிலர் உண்டு. நீங்கள் நினைக்கிற சராசரி அரசியல்வாதி அல்ல திருமாவளவன் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நான் உறுதிப்படுத்தியிருக்கிறேன்.
இதற்கு முன்பு இருந்தவர்கள் பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடித்திருக்கலாம். இனி அதெல்லாம் நடக்காது, நடக்கவும் விடமாட்டோம் என்று தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற தவெக பூத் கமிட்டி கருத்தரங்கில் பேசிய அவர், நம்மிடம் நேர்மை, கரைபடியாத அரசியல் செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கை, உண்மை, அர்ப்பணிப்பு குணம் இருப்பதாக தெரிவித்தார். இதற்கு முன்பு இருந்தவர்கள் செய்ததைப் போல் நாம் செய்யப்போவதில்லை என்றும் கூறினார்.
நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்? இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறதில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம், போயிருக்கலாம், நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம், மக்களை ஏமாத்திருக்கலாம், இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பழைய கதை, அதுக்கெல்லாம் நான் இங்க வரல. இனிமே அதெல்லாம் நடக்காது, நடக்க விட போறதும் கிடையாது. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம். நம்ம கிட்ட என்ன இல்ல, மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு, லட்சியம் இருக்கு, உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, பேசுறதுக்கு உண்மை இருக்கு, செயல்படுறதுக்கு திறமை இருக்கு, அர்ப்பணிப்பு குணம் இருக்கு, களம் ரெடியா இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்? போய் கலக்குங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.